மூதூரில் தமிழ் மக்களுக்கு எதிராக தொடரும் அராஜகம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடும் கண்டனம். தமிழ் எம்பிகளுக்கு லஞ்சமாக வழங்கப்படும் அமைச்சர் பதவி. ஆசிரியர்களை வீதிக்கு இறக்கிய எதிர்க்கட்சியினர். இலங்கை அரசாங்கத்தின் அலட்சியத்தால் பறிபோன கடற்படை வீரரின் உயிர். பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது தேவையற்ற விடயம், திலீபன் சுட்டிக்காட்டு. பாகிஸ்தானில் கடும் வெப்பம், 4 நாட்களில் 450 பேர் உயிரிழப்பு. திருகோணமலை மாவட்டம் மூதூரில் தமிழ் மக்களுக்கு எதிராக அரங்கேறும் அராஜகங்களை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஷ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், மூதூர் மதுபான சாலைக்கு எதிராக போராட்டம் நடத்திய மக்கள் மீது இரவோடு இரவாக தாக்குதல் நடத்தப்பட்டது என்றும் பலர் கைது செய்யப்பட்டதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ச்சியாக மூதூர் போலீசார் இரவு வேளைகளில் திட்டமிட்டு இந்த கைது நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். இரவு வேளை என்பதால் ஆதாரமின்றி முறைகேடுகளில் ஈடுபடுவதும் அச்சுறுத்துவதும் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் திட்டமிட்ட மனித உரிமை மீறலாகும். தமிழ் மக்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட மதுபான சாலை மூடப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் எம்பிகளுக்கு லஞ்சமாக அமைச்சர் பதவிகள் வழங்கப்படுவதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அவரது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் களுவாஞ்சிக்குடி பகுதியில் அமைந்துள்ள இந்து ஆலயங்களுக்கு வழங்கப்பட்ட நிதியில் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்களை அவர் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
இன்று எத்தனையோ வீதிகள், இன்று எங்களுடைய மாவட்டத்தில் வீதிகள் புனரமைக்க வேண்டிய வீதிகள் ஆயிரக்கணக்கான வீதிகள் இருக்கு. ஒரு சில வீதிகள் புனரமைக்கப்படுதுதான். ஆனால் இன்று ஒரு காட்டுப்பகுதியிலே கிட்டத்தட்ட சுமார் மில்லியன் கணக்கான காசை ஒதுக்கி இந்த நெற்கல் விகாரைக்கு அம்பாரிலிருந்து வருகை தருவதற்கு ஒரு வீதி அமைக்கப்படுகிறது. அப்ப இது மக்களுடைய வரி காசை எடுத்து மட்டக்களப்புக்கு ஒதுக்கப்பட வேண்டிய மட்டக்களப்பு மக்களுடைய போக்குவரத்தை சரி செய்வதற்கு இல்லாட்டி மக்களுடைய போக்குவரத்துக்கு உதவக்கூடிய வகையான வீதிகளை புனரமைக்காமல் இன்று நெற்கல்மலை என்ற பிரதேசத்தில் ஒரு விகாரை அமைத்து அந்த விகாரைக்கு புதிய பாதையை அமைத்து கொடுக்கிறார்கள். அப்ப இதுதான் இன்று நாட்டுடைய நிலைமை. அபிவிருத்தி என்ற பெயரிலே இன்று எங்களுடைய மாவட்டங்களிலே பெரும்பான்மை சமூகத்துடைய ஆதிக்கத்தை அதிகரிக்கிற வேலை திட்டத்தை இன்று வெறுமனே தங்களுக்கு ஜனாதிபதி மட்டக்களப்புக்கு வந்தால் ஒரு உணவு, மதிய உணவு வழங்கினால் இன்று அமைச்சு பதவி எடுக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு. இன்று ஜனாதிபதி ஒருவர் மட்டக்களப்பு விஜயம் செய்கிற பொழுது மதிய உணவு கொடுத்தால் இன்று அமைச்சு பதவி எடுக்கலாம். அந்த அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு. அப்ப இந்த அமைச்சு பதவிகளை வைத்துக்கொண்டு தொடர்ந்தும் தெற்கினுடைய அரசாங்கத்துடைய நிகழ்ச்சி நிரலை நடைமுறைப்படுத்துவதற்காக கிடைக்கும் பரிசுகளாகவே இவங்களுக்கு விசேடமான நிதி ஒதுக்குதல், லஞ்சங்கள் போன்ற கிடைக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் அறியக்கூடிய இது மக்கள் இந்த விடயத்தை உணர்ந்து அறிந்து இனி வருங்காலங்கள் இந்த மாவட்டம் வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற மாவட்டமாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைச்சோமாக இருந்தால் எங்களுடைய மக்கள் எதிர்வரும் காலங்களில் சரியான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்றதை தான் சொல்லுவேன். நன்றி.
நாட்டை பிழையான திசையில் திருப்புவதற்காக ஆசிரியர்களை எதிர்க்கட்சியினர் வீதிக்கு இறக்கியுள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு நல்லதே நடக்கும் என்ற தகவலை பார்த்தவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியும் தேசிய மக்கள் சக்தியும் மண்ணெண்ணெய்ப்பட்ட சாரை பாம்பை போல் குழப்பம் அடைவதாகவும் அவர் சாடியுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தங்களால் இயன்றதையெல்லாம் செய்கின்றோம் என்று காட்டும் எதிர்க்கட்சிகளின் அரசியல்வாதிகள் எப்போதும் கபட அரசியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனால்தான் நாட்டுக்கு ஒரு நற்செய்தி என்ற செய்தியால் மிகவும் வருத்தப்படுகிறார்கள். நாட்டுக்கு நல்ல செய்திகள் வரும் என்பது மக்களுக்கு சுபநாள் உதயமாகும் என்பதாகும். நாட்டு மக்களுக்கு நல்ல காலை பொழுது விடுவதை விரும்பாதவர்கள் யார் என்பது இந்த 2-3 நாட்களில் உதயமாகும். கொரியா இப்படி பொருளாதார நெருக்கடி எதிர்கொண்ட போது அந்நாட்டு மக்கள் நாட்டை மீட்க அரசுக்கு ஆதரவளித்தனர். உலகின் பிற நாடுகளிலிருந்து இதுபோன்ற பல எடுத்துக்காட்டுகள் உள்ளன. ஆனால் ஒவ்வொரு முறையும் நம் நாடு பிரச்சினையில் சிக்கிய போது எதிர்க்கட்சிகள் நெருக்கடியை ஆதரிக்க செய்தன. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு பிரதமர் பதவியை பொறுப்பேற்றார். பின்னர் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றார். அப்போது நாடாளுமன்றத்துக்கு சிலர் தீ வைக்க முயன்றனர். இது நாட்டின் ஸ்திரத்தன்மையை தடுக்கும். 1988, 1989 ஆசிரியர்களுக்கு தகவல் அனுப்பி பாடசாலைகள் மூடப்பட்டு பிள்ளைகள் தெருக்களில் இறங்கிய வரலாறு எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. நாட்டை பிழையான திசையில் திருப்புவதற்காக ஆசிரியர்களே எதிர்க்கட்சியினர் இன்று வீதிக்கு இறக்கியுள்ளனர். நாட்டில் குழந்தைகளுக்கு பால்மா இல்லை, மருத்துவமனைக்கு மருந்துகள் இல்லை எனும்போது நாட்டுக்கு டாலர்களை அனுப்ப வேண்டாம் என்று சொன்னவர்கள் இவர்கள்தான். சுனில் ஹந்துநெத்தியும் டில்வின் சில்வாவும் வெளிநாடுகளில் உள்ள எமது மக்களுக்கு டாலர்களை நாட்டுக்கு அனுப்ப வேண்டாம் என கூறினர். ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இந்த குழுக்கள் நாட்டை கவிழ்க்க முயற்சிக்கின்றன. அவர்கள் இன்றும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மார்ச் 15, 2023 அன்று JVP மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த 40 தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து வீதிக்கு இறங்கினர். அந்த மாதம் 22ஆம் தேதி சர்வதேச நாணய நிதியம் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட போது அந்த எதிர்ப்புகளும் வேலை நிறுத்தங்களும் நிறுத்தப்பட்டன. மக்கள் புதிய மூச்சுடன் எழுந்தால் நமக்கு கஷ்டம் என்பது எதிர்க்கட்சிகளுக்கு தெரியும். எனவே எதிர்க்கட்சிகள் பொய்யான தகவலையும் பொய்யான செய்திகளையும் பரப்பி நாட்டை வீழ்த்த முயற்சிக்கின்றன. இந்த நாட்டின் சாவுக்கேடு நயவஞ்சக எதிர்க்கட்சிகள். உலகின் பெரும் பணக்காரர்கள் மற்றும் தொழில் முனைவோர், பொருளாதார அடியார்கள் என்று அழைக்கப்படுபவர்கள்தான் தேசிய மக்கள் சக்தியினர் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கத்தின் அலட்சியத்தால் இலங்கை கடல் எல்லையை பாதுகாக்கும் ஒரு கடற்படை வீரர் உயிரிழந்துள்ளதாக வடமாகாண கடற்றொழிலாளர் அமைப்பின் பிரதிநிதி NV Subramaniam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
2 தினங்களுக்கு முன்னர் எமது கடற்பரப்பிலே எல்லை தாண்டி வந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்வதற்காக எமது கடற்படை முனைந்த போது அங்கே நடைபெற்ற ஒரு துன்பவியல் சம்பவமான ஆக ஒரு எமது நாட்டு எல்லையை காவல் காக்கின்ற ஒரு எல்லைப்படை வீரர், இராணுவ வீரர் இறந்திருப்பது எமக்கு மிகவும் கவலையையும் மன வருத்தத்தையும் தருகிறது. அந்த வகையிலே அவருக்கு எங்களுடைய இரங்கலை தெரிவிப்பதோடு அவருடைய குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிப்பாயினுடைய இழப்பு எமது நாட்டு அரசாங்கத்தின் அசமந்த போக்கும் அக்கறையில்லா தன்மையும் வடபுலத்தில் இருக்கிற மீனவர்களை பழிவாங்கும் நோக்கத்திலே கிடைத்த ஒரு பரிசாகத்தான் நான் கருதுகிறேன். அந்த பரிசுக்கு கிடைத்த ஒரு இழப்பு தான் இந்த இழப்பு. இந்த இழப்புக்கு முக்கிய பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இலங்கை அரசாங்கமே தவிர வேறு யாருமல்ல.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது தேவையற்ற விடயம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான திலீபன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நாங்கள் பேரம் பேசும் சக்தியா மாறணும் என்று சொன்னால் ஆர் ஜனாதிபதியாக வரப்போகிறார்களோ அல்லது அந்த போட்டியில் ஓரளவு முன்னிலையிலோ அல்லது அந்த ஓட்டத்தில் சேருகிறவர்களோடு தான் நாங்கள் பேரம் பேசுவோம். அதால சம்பந்தமே இல்லாமல் இவர்கள் கேட்டும் பிரயோசனம் இல்லை என்று சொன்னால் அது எங்களுக்கு இழப்புத்தானே ஒழிய ஆரோக்கியமான செயற்பாடு இல்லை. இப்போ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வாரார் என்று சொன்னால் எங்களோட பிரச்சனைகளை அவர்கிட்ட முன்வைக்கலாம். அல்லது சஜித் பிரேமதாச வருவார் என்று சொன்னால் எங்களோட பிரச்சனைகளை அவர்கிட்ட முன்வைக்கலாம். ஆனால் ரணில் விக்ரமசிங்கோ அல்லது சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார இந்த 3 பேர் தான் இந்த போட்டியில் இருக்கிறார். இதை விட்டுட்டு நாங்கள் பொது வேட்பாளர் என்று சொல்லி ஒருவரை நிப்பாட்டுறது மீண்டும் எங்களோட சமூகத்தையும் எங்களுக்கு தேவையான அபிவிருத்திகளையும் பின்னோக்கி கொண்டு.
பாகிஸ்தானின் கராச்சி நகரில் வீசி வரும் வெப்ப அலை காரணமாக கடந்த 4 நாட்களில் 450க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் துறைமுக நகரான கராச்சியில் கடந்த சனிக்கிழமை முதல் கடுமையான வெப்பம் நிலவி வருகிறது. 41 டிகிரி செல்சியஸை தாண்டி அங்கு வெப்ப அலை வீசி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 4 நாட்களில் குறைந்தது 427 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு முன்னணி தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. பெரும்பாலான உடல்கள் வீடற்றவர்கள் மற்றும் தெருக்களில் போதைக்கு அடிமையானவர்களுடையது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.